மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. அதிமுகவுல என்ன நடக்குது? செங்கோட்டையன் மௌனம் கலைத்து பேட்டி தந்த போதும் சரி, டெல்லி போய் அமித்ஷாவை சந்தித்ததாக பேட்டி தந்த போதும் சரி, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் ரொம்பவே ஸ்ட்ராங்காகவே இருக்கிறாராம். செங்கோட்டையன் மௌனம் கலைத்த பின்னர் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்துக்கு முன்பை விட மிக அதிகமான எண்ணிக்கையில் அதிமுகவினர் திரளுகின்றனராம். இதனால் இபிஎஸ் எந்த ஒரு அப்செட்டும் இல்லாமல் மகிழ்ச்சியுடனேயே இருக்கிறாராம் என்கின்றன அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள். அதே போல தமக்கு நெருக்கமான சகாக்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, தமிழகத்தின் நிலைமையை பாஜக மேலிடம் சரியாகவே புரிஞ்சுக்கலங்க, தப்பாவே புரிஞ்சு வச்சிருக்கு. இங்க திமுக அப்படிங்கிறது தலைவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய கட்சி, நாம அப்படி இல்ல இல்ல தொண்டர்களை சார்ந்து இருக்கக்கூடிய கட்சி. இங்க தொண்டர்கள் எடுக்கிறது தான் முடிவு. இதுக்கு ஏகப்பட்ட வரலாறு இருக்கு. தலைவர் மறைந்தப்ப ஜேஜா அணி என இரண்டாக கட்சி பிளவுபட்டுச்சு. தொண்டர்கள் தலைவர் மனைவியாக இருந்தாலும் கூட ஜானகி அம்மாளை ஏற்கலையே, அன்னைக்கே ஜெயலலிதா அம்மாவை தானே ஏத்துக்கிட்டாங்க. அவ்வளவு ஏன் நம்ம முதல்வர் ஆனப்ப ஓபிஎஸ் இறக்கி விட்டாங்கல்ல, அவரும் குருமூர்த்தி சொல்றதையெல்லாம் நம்பி தர்ம யுத்தம் எல்லாம் நடத்தி பார்த்தாரு. ஆளுநர் மூலமாக நம்ம ஆட்சியையே கவிழ்க்க நினைச்சு மெஜாரிட்டியை நிரூபிக்க சொன்னாங்க. அவங்க நினைச்சது எதுவாவது நடந்துதா? ஒன்னும் நடக்கலையே. தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஒரு முடிவோட நம்ம பக்கமே நிக்கிறாங்க. டிடிவி தினகரன் கூடவும் எம்எல்ஏக்கள் போனாங்க. ஆனா பை எலெக்ஷன்ல என்னாச்சு? நம்ம தலைமையில தொண்டர்கள் வேர்வை சிந்தி உழைச்சு ஜெயிச்சோம். நம்ம ஆட்சியில நீடிக்கவே முடியாது, கவிழ்த்திடலான்னு நினைச்சாங்க, கனவும் கண்டாங்க. ஆனா ஒண்ணுமே நடக்கலங்க. ஏன்னா இது தொண்டர்களை சார்ந்திருக்கிற கட்சி. நம்ம தொண்டர்கள் ஒரு தலைமையை ஏத்துக்கொண்டால் உயிரை கொடுத்து அரவணைச்சு பக்க பலமா நிப்பாங்க. இந்த வரலாறெல்லாம் தெரியாம டெல்லி பாஜக மேலிடம் தமிழக அரசியலை தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்னென்னவோ செஞ்சு பாக்குது. செஞ்சுதான் பாக்கட்டுமே, பொறுத்து பாப்போம் என்ன செய்யறாங்கன்னு. நாம பாஜக கூட்டணியில தான் இருந்தோம். அண்ணாமலை தான் அம்மாவை பற்றி தப்பா பேசினாரு. தொண்டர்கள் அதை சகிச்சுக்கல, கூட்டணியை விட்டு வெளியேறினோம். தொண்டர்கள் சந்தோஷப்பட்டாங்க. அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அவங்க தான் ஏதாவது ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு எதையாவது செஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த முறை கூட்டணி வச்சப்பவும் முதல்வர் வேட்பாளர் யாருன்னு சொல்லவே இல்ல. கூட்டணி ஆட்சி தான் அமைப்போம்னு பேசுனாங்க. நம்ம தெளிவாதான் சொன்னோம், நான் தான் முதல்வர் வேட்பாளர், தனித்து அதிமுக ஆட்சி தான் திட்டவட்டமா சொன்னேன்ல. அவங்களால அதுக்கு மேல ஏதாவது பேச முடிஞ்சுதா? பாஜகவை பொறுத்த வரைக்கும் அப்படி இப்படி செஞ்சு கூட்டணி ஆட்சி அமைக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மக்களவை தேர்தலில் தமிழ்நாட்டில இருந்து அதிகமா சீட்டு ஜெயிக்கலான்னு நினைக்குது. நிர்மலா சீதாராமனும் இந்த கணக்குல தான் சில விஷயங்களை செங்கோட்டையனை வச்சு கலகம் செஞ்சு பாக்குறாரு.
அவங்க என்னமோ நினைக்கட்டும், என்னமோ செய்யட்டும், நாம நம்ம லைன்ல ஸ்ட்ராங்காவே நிப்போம். அதுக்கு பின்னாடி என்ன நடந்தாலும் நடக்கட்டுமே, போட்டு பாத்திரலாங்க அப்படின்னு விலாவாரியாகவே மனம் திறந்து பேசியுள்ளாராம். இது பற்றி நாம் அதிமுக வட்டாரங்களில் பேசிய போது செங்கோட்டையன் பக்கம் எந்த அதிமுக தலைவர்களும் போக மாட்டாங்க, இன்ன வரைக்கும் கூட போகல. ஏன்னா எடப்பாடி பக்கம்தான் அதிமுக தொண்டர்கள் நிக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு நாளும் எடப்பாடி மீட்டிங்குக்கு கூடுற கூட்டத்தை பாருங்க. செங்கோட்டையன் தரப்பில் இருந்து விடாம போன் அடிச்சாலும் முன்னாள் அமைச்சர்கள் யாருமே போனை அட்டன் செய்யறதே இல்லையாங்க. நிர்மலா சீதாராமனுக்கு தப்பா சொல்லி கொடுத்து இப்படி எல்லாம் செஞ்சு பாக்குறாங்க, ஒண்ணுமே நடக்காம தான் போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, இவ்வளவு கலேபரத்துக்கு பின்னரும் ஏன் செங்கோட்டையனை கட்சியை விட்டு நீக்காம இருக்கிறாரு இபிஎஸ்? இந்த கேள்வி நமக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே இருக்கு. ஆனா எடப்பாடியோ அமித்ஷாவை சந்திச்சேன்னு செங்கோட்டையன் பிரஸ் மீட்ல சொல்லி இருக்கிறாரு. இதை டெல்லி பாஜக மேலிடம் ஆமா சந்திச்சாருன்னு சொல்லல, சந்திக்கவே இல்லைன்னு சொல்லல, அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என சீனியர்களிடம் சொல்லி இருக்கிறாராம். அதே கையோடு தம்பிதுரை மூலமாக டெல்லி பாஜக மேலிடத்தை தொடர்பு கொண்டு இது பற்றி பேசவும் சொல்லி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அத்துடன் இப்படியெல்லாம் நடக்குது, என்னதான் நீங்க நினைக்கிறீங்க, அதை வெளிப்படையா சொல்லுங்கன்னு கேட்கணும்னு தம்பிதுரையிடம் எடப்பாடி சொல்லி அனுப்பியிருக்கிறாராம். தம்பிதுரையிடம் இருந்து வரும் பதிலை வைத்து செங்கோட்டையனை நீக்குவது பற்றி இபிஎஸ் முடிவு எடுப்பாராம். அது சரி, எடப்பாடி பழனிசாமி என்னதான் நடந்தாலும் கட்சி நம்ம கிட்டதான், தொண்டர்கள் நம்ம கிட்டதான் என்பதில் உறுதியாக இருக்கிறார் என்கின்றனர் அதிமுகவின் சீனியர் தலைவர்கள். செங்கோட்டையன் என்ன சொல்றாராம்? அவரு ரொம்ப பெரிய பெரிய கனவுகளோட பேசுறாராம். செங்கோட்டையன் தம்மை சந்திக்கும் கோபிச்செட்டிப்பாளையம் ஆதரவாளர்களிடம் பேசும்போது, கட்சிக்கு இனிமே நாம தாங்க பொதுச் செயலாளர், நம்ம தான் முதல்வர் வேட்பாளரும் நான் தான், சின்னம்மா, டிடிவி, ஓபிஎஸ் எல்லாமே ஓகேன்னு தான் சொல்லியிருக்காங்க. கட்சியோட பலமே கொங்கு பெல்ட் தாங்க, அதனால பாஜகவும் நம்ம பக்கம்தான். என்கிட்ட எல்லாரும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எடப்பாடி பக்கத்துல இருக்கிற வேலுமணியும் பேசுறாரு, சி வி சண்முகமும் பேசுறாரு, இன்னும் நிறைய பேரு நம்ம கூட வந்துடுவாங்க, நம்பிக்கையா இருங்க, டெல்லி நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னு கூலா சொல்றாராம். அதெல்லாம் சரி, தமிழக பாஜக தலைவர்கள் என்ன நினைக்கிறாங்க? அதுதான் ஆச்சரியமா இருக்கு. டெல்லி தலைமை இப்படி நிர்மலா சீதாராமன் மூலமாக செங்கோட்டையனை இயக்குவதை பார்த்து ரொம்பவே வேதனையில இருக்கிறாங்களாம் தமிழக பாஜக தலைவர்கள். நாமும் பாஜகவுடைய மிக மூத்த தலைவர் ஒருவரிடம் பேசினோம். அவரும் கூட, பிரதர், தமிழகத்தோட அரசியலையே புரிஞ்சிக்காம டெல்லியில இருக்கிறாங்க. எங்க அமித்ஷாஜி எத்தனையோ ஸ்டேட்ல எத்தனையோ வியூகம் வகுத்து ஜெயிச்சு காட்டி இருக்கிறாரு தான். ஆனா இந்த ஸ்டேட் நம்ம தமிழ்நாடு அப்படி இல்லைங்கிறது இன்னமும் அவங்களுக்கு புரியல. நிர்மலாஜி மாதிரி ஆளுங்க ரொம்பவே தப்பா சொல்லி வச்சிட்டாங்க.
ரொம்ப பேசிக்கா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. இப்ப இபிஎஸ் தமிழ்நாடு முழுவதும் டூர் போயிட்டு இருக்காரு இல்லையா? டூரோட ரிசல்ட் என்ன? கொஞ்சம் அசந்து இருக்கிற அண்ணா திமுக காரங்க அத்தனை பேரையும் உசுப்பி விட்டு களத்துல இறக்கி விட்டு இருக்கிறாரு இபிஎஸ். அவங்களும் சீரியஸா களத்துல இறங்கி வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. எவ்வளவு கூட்டம் திரளுதுன்னு பாக்குறீங்க தானே? இப்படி இருக்கிறப்ப எடப்பாடிக்கு எதிரா ஒரு வேலை செஞ்சா எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? அது பின்னடைவு தானே. கிரவுண்ட் ரியாலிட்டியையே டெல்லி ஹைகமாண்ட் தெரிஞ்சுக்கலங்க, அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டிக்கிறாங்க அப்படின்னு விரக்தியோடு பேசுகிறார். இன்னும் சில சீனியர்களோ, என்னங்க அது அநியாயமா இருக்கு, அண்ணா திமுக நாளைக்கு நம்ம கூட்டணியை விட்டு போயிடுச்சுன்னா எப்படி ஜெயிக்க முடியும், லாபம் யாருக்கு நட்டம் யாருக்குன்னு தெரிய வேணாமா அப்படின்னு வேதனையின் உச்சத்தில் இருக்கிறார்களாம். ஆனால் இத்தனை கலேபரங்களிலும் கலகங்களிலும் ஒரே ஒருவர்தான் ஓவர் டோஸ் மகிழ்ச்சியில் வலம் வருகிறார். டிடிவி தினகரன். sengottaiyan பேசுறதை எல்லாம் பார்த்தாலே தெரியுமே என கமலாலய வட்டாரங்கள் அண்ணாமலையை கை நீட்டுகின்றன.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.